நம்ம இப்போ பார்க்குறது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் ஸ்பைனல் கார்டை பற்றி இப்போ பார்க்குறோம். இந்த ஸ்பைனல் கார்டு வந்து எங்கே கனெக்டட் ஆகும்னா பிரெயின், நம்முடைய மூளை, முகுளம், முள்ளந்தண்டு, அந்த ஸ்பைனல் கார்டு கம்ப்ளீட்டாக வந்துடுது. அப்போ பிரெயின் தான் நம்ம உடலில் வந்து நெர்வ் சிஸ்டம், நரம்பு மண்டலம் ஃபுல்லாக பிரெயின்ல இருந்து அப்படியே உடலில் வந்து உடலில் எல்லா பார்ட்டுக்கும் அந்த நரம்பு மண்டலம் பண்ணுது. அந்த நரம்புகளை தான் உடலை இயக்குவது. நம்ம மூவ்மெண்ட் எனர்ஜிக்கு பிரெயின் எல்லாம் செயல்படணும். கையை எப்படி தூக்கணும், தலையை அசைக்கணும், கண்கள் வந்து மூவ்மெண்ட் ஆகணும், பேசணும், கால்கள் நடக்கணும், எல்லாமே நெர்வ் சிஸ்டம். அந்த நெர்வ் சிஸ்டத்தை ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணி வர்றது பிரெயின். அதுக்கு இருக்கக்கூடிய பார்ட் அப்படியே வந்து முதுகு தண்டுவடத்தில் கனெக்டட் ஆகி எல்லா பார்ட்டுக்கும் போகிறது. அப்போ நம்ம உடலில் வந்து சித்த மருத்துவ தத்துவத்தின் பிரகாரம் seventy two thousand nerves connected human body. அதே மாதிரி கால் பாதங்களில் அதிகமான நரம்பு இணைப்பில் இருக்கும். ஒரு தலைமுடி எப்படி இருக்கோ அதை விட மெல்லிய நரம்புகள் அதிகமாக கால் பாதங்களில் உள்ளது. இவைகள் தான் காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக விரைவாக தகவலை வந்து பிரெயினுக்கு எடுத்து போகுது. அப்புறம் பிரெயின் பிட்யூட்டரி கிளாண்டுக்கு ஆர்டர் பண்ணுவோம், பிட்யூட்டரி கிளாண்ட் பண்ணுவோம். அப்புறம் ப்ராசஸ் அப்படியே ஒன்று ஒன்றா ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில் ஸ்பைனல் கார்டு நம்ம உடல் தசைகள் மற்ற பார்ட்டெல்லாம் அப்படியே தாங்கி கொண்டு உருவத்தை அமைப்பதற்கு பயன்படுவது தான் அந்த ஸ்பைனல் கார்டு. அதில் ஃபுல்லாக கால்சியம் அதிகமாக இருக்கும், நிறைய அமைப்புகள் உள்ளது. இதில் வந்து ஃபஸ்ட்டு யாருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்போமோ அதில் ரிஃப்ளெக்ஸாலஜியில் மூணு விரலை வச்சு அந்த கவராகக்கூடிய பகுதி தான் சர்வைக்கல் அப்படின்னு சொல்கிறது. இதை பற்றி அடுத்த கிளாஸ்ல விரிவாக பார்ப்போம். இப்போ இந்த சர்வைக்கல்ங்கிற பார்ட்டில் வந்து ஏழு எலும்புகள் கனெக்டட் உள்ளது. இந்த சர்வைக்கல் பார்ட்டில் வர்றது தான் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, கழுத்தெலும்பு தேய்வு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் சர்வைக்கல்ல வரும். இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், அதிகமாக கழுத்து வலி ரொம்ப இருக்குன்னா போனோன்னு ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு சொல்லுவாங்க. அது ஏன்னா கழுத்துல சர்வைக்கல்ல பாதிக்கப்பட்டிருக்கா, இல்லை அதாவது கேன்சர் இருக்கா, அதாவது டியூமர் கட்டிகள் இருக்கா, சதை வளர்ச்சி இருக்கா, இது எளிமையாக தெரிந்து கொள்வதற்கு பயன்படுது. அப்புறம் ஸ்கேன் எடுத்துட்டு வந்தோம்னா அதை பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்கு, சர்வைக்கல்ல உள்ள ஏழு எலும்புகளில் சர்வைக்கல் செவன்லேயே பிரச்சனை இருக்கா, சிக்ஸ்ல பிரச்சனை இருக்கா, ஃபைவ்ல பிரச்சனை இருக்கா, ஃபைவ் ஃபோர் த்ரீல பிரச்சனை இருக்கா, ஒன் டூல பிரச்சனை இருக்கா அப்படின்னு எந்த இடத்துல பாதிப்பு இருக்கு, அது எதனுடைய அந்த ரூட்டு கனெக்டடு அப்படின்னு பார்த்து எது பாதிக்கப்படுதுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு சிகிச்சை கொடுக்க முறை தான் இந்த டயக்னோஸ்ல வர்றது. அப்ப சர்வைக்கல்ல ஒன்று ரெண்டுல பாதிப்பு இருக்கு அப்படின்னா அது பிரெயினை பாதிக்கும். மென்டல் டிசார்டர், தூக்கமின்மை, கடுமையான தலைவலி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தலைவலியே சில தினைக்கும் தலைவலி வந்துட்டு இருக்கும். சில பேருக்கு சில பேர் ஒற்றை தலைவலி ஒரு பக்கம் டெய்லி வரும், எந்த வேலையும் பார்க்க முடியாது. அப்ப தலைவலி கடுமையா வந்து ஐம்புலன்கள் கண்ணு காது இதெல்லாம் பாதிச்சு தலை வெடிச்சு போறாப்புல இதாகி மென்டல் டிசார்டர் உருவாக்கி பல பாதிப்புகளை உருவாக்கும். இப்போ ஆக்சிடென்ட் ஏறுறப்ப ஏற்படும் போது அன்எக்ஸ்பெக்டடா இந்த சர்வைக்கல் ஒன் டூ த்ரீல டேமேஜ் ஆகி போயின்னா உடல் கோமா ஸ்டேஜ் ஆயிரும்.
பார்க்குறோம்ல, ஆக்சிடென்ட்ல சர்வைக்கல் பாதிக்கப்படுது, ரொம்ப அவர் மூச்சு பேச்சு இல்லை, கோமா ஸ்டேஜ். அப்போ உடல் வந்து உயிர் இருக்கும், உயிர் மட்டும்தான் இருக்கும், உடல் பாதிக்கப்பட்டு போயிருது எல்லாம். அப்புறம் நாலு அஞ்சு ஆறுல வரும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அது இன்னைக்கு இளைஞர்கள் நிறையா பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த சிஸ்டத்தில் இருக்கும், எல்லாருமே செல்போனை பார்த்துட்டு இருக்கோம். அதனால எல்லாருக்குமே நிறைய பேருக்கு இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல் வந்துட்டு இருக்கு. அப்போ அவங்க இதெல்லாம் கற்றுக்கிட்டு எளிமையாக அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆயிடுது. என்ன கழுத்துல இருந்த நரம்பு தான் தலைகளுக்கு, பிரெயினுக்கு நிறைய செய்திகளை எடுத்துட்டு போறது. அதே மாதிரி கழுத்துல இருந்து ரத்த குழாய்கள் ரத்தத்தை பிரெயினுக்கு எடுத்துட்டு போறது. அப்போ இந்த இரத்த குழாய்கள் நரம்பு மண்டலமும் எலும்புகளில் அழுத்து தசை இறுக்கம் ஏற்படும் போது மன அழுத்தம் அதிகமாகி அவை உடல் சார்ந்த நோய்களாக ஏற்படுது. மென்டல் டென்மல் டென்ஷன் ஆயிடுது, ஞாபக சக்தி குறையுது, தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, கண் பார்வை திறன் பாதிக்கப்படுது. இப்படியெல்லாம் அது வந்து சில நேரங்களில் ஸ்ட்ரோக் ஆகி முகவாதமாக மாறும், சில பேருக்கு வருது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் வர காரணமாகுது சர்விக்கல் பார்ட். அப்ப இதில் இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக தலைக்கு செல்ல, கழுத்திலிருந்து தலைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். தலையிலிருந்து கழுத்திலிருந்து தலைக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் தலைப்பகுதிக்கு எல்லாத்துக்கும் சென்றடையும். அப்ப தலையில உள்ள எல்லா பார்ட்டும் நல்லா சுறுசுறுப்பா ஃபங்க்ஷன் ஆகும். செல்ஸு, செல்கள் தான் நம்ம உடலை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. என்ன நினைவாற்றல், அதே மாதிரி நம்மளுடைய நோய்களை குணப்படுத்துவதற்கு எல்லா செயலையும் செய்கிறது. அது எல்லாம் நல்லா உயிராற்றலை கொடுத்து இறந்த செல்களை வெளியேற்றுவதற்கும் புதிய செல்களை உற்பத்தி ஆவதற்கும் நல்ல சுறுசுறுப்பு தன்மையை எல்லா ஹார்மோனையும் தூண்டுவதற்கும் இந்த நரம்பு மண்டலமும் தசை மண்டலமும் செயல்படும். அப்போ இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அது எல்லாம் செயல்படுது. அதோடு மட்டுமல்லாம நம்ம கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல், ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டிப் நெக் அப்படிங்கிறாங்க. அது சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், சர்விக்கல் ஸ்பாண்டிலிட்டிஸ் இதெல்லாம் இருக்கு. இந்த கழுத்து எலும்புகள் வந்து அந்த சொல்லக்கூடிய நரம்புகளில் வந்து ப்ரெஷர் கொடுத்து அழுத்துச்சுன்னா கழுத்தை திருப்ப முடியாது. அப்போ ரத்த குழாய்களில் வந்து நரம்புல மாட்டிக்கிட்டா ரத்த ஓட்டம் ஸ்லோவாக போகும், அடிக்கடி மயக்கம் ஏற்படும், பக்கவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு அடிக்கடி பிட்ஸ் வரும். இது எல்லாத்துக்கும் நம்ம இந்த பகுதியில் அழுத்தம் கொடுப்பது மூலம் இந்த சர்விக்கல் பார்ட் ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ இதுலேயே டயக்னோசிஸ் பண்ணி எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். சர்விக்கல் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கா, சர்விக்கல் டூ பாதிக்கா, சர்விக்கல் த்ரீ பாதிக்கா, ஃபோர், இதையும் கண்டுபிடிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம பயிற்சியை திறமையை எடுத்து போகும்போது நல்லா குவாலிஃபைடாக போகணும். அதான் சொல்லிக் கொடுக்குறது. இதை என்னென்ன படத்தை வரைஞ்சி ஒன்று ரெண்டு மூணாக போட்டுக்கணும். இது மாதிரி ஒன்றாவது பாய் போட்டு cervical one two three four five six seven இதை நோட்டில் எழுதி வச்சுக்கணும். நீங்கள் அழுத்தம் கொடுக்கும்போது யாருக்கு கொடுத்தாலும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு இங்கேருந்து இப்படி கொடுக்குறீங்க. இப்படி கொடுத்துட்டு இந்த இடத்துல வலி வருதுன்னா இது எந்த பாயிண்ட்ல வருது, மூணாவது பாயிண்ட்ல பிரச்சனை இருக்கு. அப்போ ஸ்கேன் எடுத்ததால அது தெரியும், மூணு நாலு போட்டிருப்பாங்க. ஓ, நம்ம டயக்னோஸ் பண்ணி கரெக்டாக இருக்கா கண்டுபிடிக்கணும். அப்போ மூணு நாளில் வரும்போது என்ன பிரச்சனைகள் ஏற்படும், அது கழுத்துக்கு மேலே வந்து திருப்ப முடியாது, ஸ்டிப் ஆகிடுது கழுத்து, அடிக்கடி மயக்கம் வரும், வெற்றிக்கோங்கிறது, இதெல்லாம் பாதிப்புகள் இருக்கும்.
அப்படியே வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாயிண்ட்ல வரும்போது வலி இருக்குது கடுமையாக அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது சர்வைக்கல் ரொம்ப ஸ்டிப் நெக்கு, சர்வைக்கல் ஸ்பாண்டிலிட்டிஸு, நரம்பு ரத்த குழாய் அழுத்தத்தில் இருக்குது, அதை நல்லா நம்ம சரி பண்ணணும். அப்படியே போகும்போது இந்த இடத்துல ஒன் டூவில் நல்லா கடுமையான வலி இருந்துச்சுன்னா இது பிரெயினுக்கு செல்லக்கூடிய ஏதோ ஒரு பாதிப்புகள் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம டயக்னோஸ் பண்ண பயன்படும். அப்போ இந்த ஏழு பாயிண்ட்டும் இதுக்குள்ளேயே தான் வந்துடும். இப்போ பிரச்சனை உள்ளவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது கடுமையான வலிகளை கொடுக்கும். அப்படியே கொடுக்குறோமா மெதுவாக கொடுத்துட்டு வரோம். இந்த இடத்துல வலி இருக்குன்னா நிறுத்தி மெதுவாக அந்த வலியை ப்ரெஷர் தான் கிடைக்கணும். அப்படி அப்படி வச்சு அப்படி ப்ரெஷர் கொடுத்து அப்புறம் மூவ்மெண்ட் பண்ணணும். நீங்கள் இப்படி இப்படியே தேய்க்க கூடாது. இப்போ இந்த இடத்துல இருக்குன்னா அந்த கட்டையை வந்து சென்டரில் வச்சு அப்படி ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு அப்படியே மெதுவாக கொண்டு வரணும். அப்போ கொண்டு வரும்போது அந்த வலி இருக்கும்போது இருக்கும். இந்த வலி இந்த இடத்துல இருக்குன்னா ஓ பிரச்சனை இங்கே தான், இந்த இடத்துல கொடுத்தாதான் அந்த வலி குறையும். இந்த குறையும். இந்த இடத்துல கொடுத்தோம்னா குறையாது, இங்கே கொடுக்காது. அந்த வலி உள்ள இடத்துலயே நிறைய மெதுவாக அப்படியே கொடுத்து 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 வந்தீங்கன்னா ஒன் மினிட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் கொடுத்து நிறுத்தணும். அடுத்த தேர்ட்டி செகண்ட் கொடுத்து நிறுத்தணும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வலி வந்துடும். புரியுங்களா? இதை பயன்படுத்தணும். இன்னைக்கு கொடுத்துட்றோம், வலி குறைஞ்சிட்டு போயிடுறாங்க. நாளைக்கு வலி வருது, அப்புறம் வந்து எடுத்துட்டு போகலாம். அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கணும். இந்த இடத்துல உள்ள வலி கம்ப்ளீட்டாக போனாதான் அந்த வலி போகும். இங்கேருந்து ரூட் கேஸ் ரத்த குழாய்களையோ அடுத்தது இந்த நரம்பு மண்டலமோ இங்கேருந்து அங்கே போய் சரி பண்ணிட்டுனா பிரச்சனை டோட்டலாக தீர்ந்துடும். அப்போ என்ன பண்ணுறோம், இந்த சர்வைக்கல் அப்படிங்கிற பார்ட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அழுத்தம் கிடைக்கும். இங்கேயே கொடுக்கக்கூடாது, இந்த பக்கம் கொடுக்குறோமா நம்ம அழுத்தத்தை நாங்கள் ட்ரீட்மெண்ட்டில் கொடுக்கும்போது அப்படி வச்சுருவோம். இந்த பக்கம் கொடுத்து இந்த சைடும் ஒரு கொடுத்து அப்புறம் தான் இங்கே கொண்டு வரணும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஆகிட்டீங்கன்னா என்ன பண்ணணும், இதை வச்சுட்டீங்களா கட்டை பிரசாம இருக்கிறது இப்படி வச்சு அப்படியே கொண்டு போகணும். இது அழுத்தத்தினால ஏற்படக்கூடிய வலி அப்படி கொண்டு போகணும். அப்படியே நல்லா ஆயிலை தடவி அப்படி ஆயில் தடவி பண்ணி தான் பண்ணணும். கிளாஸில் உங்களுக்கு சும்மா அந்த இடத்த அதுக்காக சொல்கிறேன். ஆ அதை படிக்குமா எங்கே அந்த சார்ட்டு மேலே உள்ள சார்ட்டு இதை படிங்க, மேலே உள்ள சர்விக்கல்.
ஸ்பைன் சர்விக்கல் ஸ்பைன் ஏழு எலும்புகள். கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து நரம்பு வலி, காது நரம்பு வலி, தலைவலி, காது வலி, மன அழுத்தம், தூக்கமின்மை, தலை சுற்றல், சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், ஒற்றை தலைவலி, மன அழுத்தம் ஆகியவற்றிற்கு இந்த பகுதியில் அழுத்தம் கொடுக்க வேண்டும். தொராசிக்.
ரைட்டுமா, அது போதும். இப்போ நம்ம பார்க்குறது சர்வைக்கல் தான். இதை நல்லா போயிட்டு அடுத்த தடவை கிளாஸில் நிறைய பேருக்கு பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாம போட்ட பிரச்சனை எல்லாத்தையும் பண்ணலாம். சில பேர் கண் பார்வை, கண்ணு வந்து சரியா படிக்க சில குழந்தைகளுக்கு வருதுல்ல, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இல்லை பண்ணிட்டு வாங்க. ஒரு இருபது சிட்டிங் பண்ணிட்டு அப்புறம் பாருங்க. இந்த ஒரு வயசுலேருந்து பத்து வயசுக்குள்ள கண்ணாடி போட்டு குழந்தைகளுக்கெல்லாம் இதை பண்ணிட்டு வாங்க. அப்புறம் கண்ணாடியே இதை எடுத்துட்டு எடுத்துடலாம். அந்த அளவுக்கு கண் பார்வை திறனை தெளிவாக்கி நல்லா கொண்டு வரும். சின்ன வயசு குழந்தைகளுக்கு, ரொம்ப சின்ன வயசு குழந்தையா இருந்துச்சுன்னா அப்படியே வந்து எல்லாமே வந்து நம்ம ஒரு வயசுக்கு மேலே எல்லாரும் கொடுக்கலாம். இப்படி இந்த கையாலையும் ப்ரெஷர் கொடுக்கலாம். நல்லா அப்படி வச்சு டெய்லி வந்து கொஞ்சம் நேரம் ரெண்டு கால்லையும் இந்த பகுதியில் கொடுத்துருவாங்க. ஆக இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல் எல்லா பிரச்சனைக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி இந்த பார்ட்டு தான். அது நல்லா தெளிவாக வந்து ஒரு பத்து போகும்போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். Renga Foot Reflexology Training Centre, Anna Nagar, Chennai. National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தப்படும் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை முழுமையாக கற்று பயிற்சிக்கு பின் டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.